கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் தங்களுடைய கணவருக்காகவும் நலனை நாடி ஓதக்கூடிய ஒரு சூறாவை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட்டில் பிள்ளைகளோட நலனுக்காக ஓத வேண்டிய ஒரு திக்ரு சொல்லுங்கள், ஒரு துவா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த சூறாவை நீங்கள் பிள்ளைகளோட நலனுக்காகவும் நல்ல கல்வி அறிவுக்காகவும் நல்ல வேலை வாய்ப்புக்காகவும் திருமணத்துக்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக வேணாலும் நியத்து வச்சு ஓதலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சூறாவானது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு சிறிய சூறா தான். இதை நீங்கள் வளமையாக அதிக எண்ணிக்கையில் ஓதிவாங்க. எவ்வளோ உங்களால் முடியுதோ அந்த அளவுக்கு அதிகம் அதிகமாக இந்த சூறாவை ஓதுங்க. ஒரு சில பிள்ளைகள்லாம் சரியாக தொழுக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் கவலைப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய பிள்ளைகள் தொழுகிறதுக்கும் இபாதத்துகள் செய்கிறதுக்கும் இந்த சூறா ஒரு காரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் அவர்களை தனக்கு பிடித்த அடியார்களாக ஆக்கிக் கொள்வான். அப்படி அல்லாஹ் தனக்கு பிடித்த அடியார்களாக ஆக்கி கொள்ளும் போது அவர்களுக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இந்த சூறா இருக்கும். மேலும் அவர்களுடைய தேவைகள் ஒன்னொன்றுமே நடந்து அவர்கள் தங்களுடைய வாழ்வில் முன்னேறி கொண்டே இருப்பாங்க. இந்த சூறாவானது அல்லாஹ் தன்னுடைய பொக்கிஷத்திலிருந்து நமக்கு வழங்கிய ஒரு சூறாவாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் இந்த சூறாவை வேற எந்த நபிக்குமே வழங்கலை. நம்ம நபியான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களுடைய உம்மத்தினரான நம்மளுக்கும் மட்டும்தான் அல்லாஹ் இந்த சூறாவை வழங்கியிருக்கான். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பை அல்லாஹ் கொடுப்பான். அப்படி நம்ம சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு தான் இந்த சூறா. இந்த சூறா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த சூறாவோட பலன் அப்படிங்கிறது அதிக பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அப்படிப்பட்ட இந்த சூறாவோட பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த சூறா தான் குரானுடைய முதல் சூறாவான சூரா அல் ஃபாத்திஹா. இந்த சூறாவுக்கான சிறப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது இந்த விஷயத்தை கேட்டால் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு அடியான் இந்த சூறாவை ஓத ஓத அல்லாஹ் அதற்கு பதில் கொடுப்பானாம். அதுவும் நீங்கள் இந்த சூறாவோட ஒவ்வொரு வசனத்தையும் ஓத ஓத அல்லாஹ் அதற்கான பதிலை மலக்குமார்கள்ட்ட கொடுப்பானாம். இதில் முதல்ல இருக்கக்கூடிய மூன்று வசனமானது அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், அர் ரஹ்மான் ரஹீம், மாலிகி யௌமித்தீன் அப்படிங்கிறது நம்ம அல்லாஹ்வை புகழ்கிற விதமாக இருக்குது. இந்த சூறாவை அல்லாஹ் மூன்றாக பிரிச்சிருக்கானாம். இந்த சூறாவுடைய முதல் மூன்று வசனத்தை தனக்காகவும், கடைசி மூன்று வசனத்தை அல்லாஹுடைய அடியார்களாகிய நமக்காகவும், அந்த இடையில இருக்கக்கூடிய ஒரு வசனத்தை அல்லாஹுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய உறவாகவும் அல்லாஹ் பிரிச்சிருக்கானா. அப்ப நம்ம இந்த முதல் மூன்று வசனத்தை ஓதும் போது அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட சொல்லுவானா, இந்த மாதிரி என்னோட அடியான் என்னை கண்ணியப்படுத்திட்டான், என்னோட அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவானா. அதுக்கப்புறம் நம்ம ஈயாக்க நஹபுது வையாக்க நஸ்தாயின் அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் சொல்லுவானா, இதுதான் எனக்கும் என்னோட அடியானுக்கும் இருக்கக்கூடிய உறவாக இருக்குது, அவன் என்னையே வணங்குறான், மேலும் என்னிடமே அவன் உதவியும் தேடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான். அடுத்ததாக நம்ம கடைசி மூன்று வசனங்களான இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல்லதீன அன்னம்த அலைஹிம் கைரில் மஹலூபி அலைஹிம் வலல்லாலின் ஆமீன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைசி மூன்று வசனங்களை நம்ம ஓதும் போது அல்லாஹ் சொல்லுவானா, இப்போ என்னோட அடியான் என்ன கேட்டாலும் நான் அதை மறுக்காம கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவானா. அதுவும் நம்ம அந்த கடைசி மூணு வசனத்தில் என்ன கேட்போம்? யா அல்லாஹ், எனக்கு நீ நேரான வழியை கொடுப்பாயாக, வழி தவறி சென்றவன் வழியை கொடுத்துறாத, உன்னை யார் கோபப்படுத்துகிறாங்களோ அவங்களோட வழியை நீ என நீ எனக்கு கொடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடத்துல நேரான வழியை கேட்போம். அப்போ நம்ம இந்த சூறாவை பிள்ளைகளுக்காகவும் கணவருக்காகவும் சொல்லி நியத்து வச்சு நம்ம ஓதும் போது அவங்களுக்கு அல்லாஹ் நேரான வழியை கொடுக்கறதோட வாழ்வில் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த சூறாவை நம்ம குறிப்பிட்ட எண்ணிக்கை வச்சு நூறு தடவை எழுபது தடவை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஓதலாம்.
நம்.
அதுக்கப்புறம் இந்த சூறாவை ஓதி தண்ணியில் ஊதியும் குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம், அதுவும் சிறந்தது தான். சூரா அல் ஃபாத்திஹாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச சூறா தான். ஆனால் அதனுடைய பலன் அப்படிங்கிறது அதிக பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த சூறாவை ஓதி பலனடைய அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. மேலும் நம் அனைவருடைய வாழ்விலும் அல்லாஹ் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.